குழந்தை திருமண சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு இந்தியாவில் பெண்களுக்கு பதினெட்டு வயதும் ஆண்களுக்கு இருபத்தோரு வயதும் திருமணத்திற்கான சட்டப்பூர்வமான வயதாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பதினெட்டு, இருபத்தி ஒன்று இந்த வயதுகளின் கீழ் நடைபெறும் எந்த திருமணமும் இச்சட்டத்தை மீறிய செயலாகும். குழந்தை திருமணம் என்பது ஆணுக்கு நடந்தாலும் அல்லது பெண்ணுக்கு நடந்தாலும் குழந்தைகளின் உரிமைகளை அத்துமீறும் செயலாக உள்ளது. குழந்தைகளிடமிருந்து அவர்களின் குழந்தைத்தன்மையை புறந்தள்ளி அவர்களின் அடிப்படை உரிமைகளான சுகாதாரம், ஊட்டச்சத்து, கல்வி போன்றவற்றை மறுப்பதுடன் குழந்தைகளை வன்கொடுமை, ஏளனம் மற்றும் ஏமாற்றுதல் ஆகியவற்றிற்கு ஆட்படுத்துகிறது. சமூகத்தில் நடைபெற்று வரும் குழந்தை திருமணங்களை ஒழிப்பதற்காக மத்திய அரசானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதாம் ஆண்டு குழந்தை திருமண சட்டத்தை கொண்டு வந்தது. அதை நீக் அதை வந்து நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக குழந்தை திருமண ச தடை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் இயற்றப்பட்டது. ஃபஸ்ட்டு வந்து குழந்தை திருமண தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது, தற்போது உள்ளது குழந்தை திருமண தடை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இயற்றப்பட்டது. குழந்தை திருமணத்தை தடுப்பதற்கும் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பாதுகாப்பு மற்றும் நிவாரணம் வழங்குவதற்கும் அதற்கு திருமணங்கள் நடத்துபவர்கள் மற்றும் ஏற்பாடு செய்பவர்கள் மீது அதிகபட்ச தண்டனையை அளிப்பதற்கும் இச்சட்டம் வழிவகை செய்கிறது. குழந்தை திருமண சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இயற்றப்பட்டது.